எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையலேருந்து தனா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம தக்காளி ஊறுகாய் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு அகலமான கடாய் வச்சுருக்கேங்க. அதில் வந்து த தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ தக்காளி எல்லாம் அதில் போட்டுக்கலாம். நான் ஒரு கிலோ தக்காளி எடுத்திருக்கேங்க. நான் தக்காளியெல்லாம் போட்டேங்க. இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டேங்க. அப்போ தான் அதில் ஸ்கின்னெல்லாம் வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இது மாதிரி வெடிக்கணுங்க. வெடிக்கும் போது நம்ம தக்காளி வந்து தனியாக எடுத்து வச்சுப்போம். எடுத்து வச்சு நல்லா ஆறின பிறகு தோலை மட்டும் நீக்கிட்டு பார்க்கலாம். இப்போ தண்ணியில் இருக்கிற தக்காளியெல்லாம் நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு ஒரு தட்டில் வச்சுப்போம். தண்ணி இல்லாத எடுத்துக்கோங்க. ஏன்னா ஆறுனா தான் நம்மளுக்கு வந்து அந்த ஸ்கின்னை பிரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது தக்காளி நல்லா ஆறட்டோங்க. ஆறின பிறகு சதை தனியாக தோல் தனியாக பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். தக்காளி ஆறதுக்குள்ளே ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு புளி ஊற வச்சுக்கலாங்க. இல்லை கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க, ரொம்ப ஊற்றாதீங்க. ஊற்றிட்டு இப்போ இது நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். தோல் இல்லாத எடுத்து வச்சுட்டாங்க தக்காளியெல்லாம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நான் அது கடாய் வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் காயறதுக்கு முன்னாடியே தக்காளியை போட் சாரிங்க எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ கேஸ் வந்து ஸ்லோவாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஒரு தக்காளியை போட்டுக்கோங்க. கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க, மேலே தெறிக்கும். தக்காளி மொத்தம் போட்டாச்சுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா மச வெந் வெந்துடுச்சுங்க. இதுமாரி குத்தி விட்டிங்கன்னா நல்லா மசிஞ்சிரும். இப்போ இது நல்லா வேகட்டும். நல்லா தக்காளியெலாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த பதம் வரும்போது நம்ம புளியை கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, இப்போ அதை ஊற்றிக்கலாம். இப்போ இதில் புளியில் இருக்கிற தண்ணி நல்லா சுண்டணும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிங்க. எண்ணெய்னா நல்லா பிரிஞ்சிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இந்த புளிப்பு காரம் உப்புக்கெல்லாம் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வெல்லம், கொஞ்சம் பெருங்காயம், இந்த ஊறுகாய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு உப்பு கொஞ்சம் குறைவாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டோங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சுங்க. இப்போ வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் வாசனைலாம் போயிடுச்சுங்க. கலர் நல்லா வந்துடுச்சு. இப்போ வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தய பவுட்ரு வந்து வெந்தயத்தை வந்து நல்லா வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ அது மேலே தூவிக்கலாம். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து எல்லாம் ஈவனாக வரும். ஃபைனலாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகர் ஊற்றிடுங்க. வினிகர் ஊற்றினா தாங்க அந்த ஊறுகாவோட ஃப்ளேவர் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ அதையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நம்ம வெளியே ஒரு மாதம் வச்சுருந்தாலும் நம்மளுக்கு கெட்டு போகாது. ஏன்னா நம்ம வினிகர் ஊற்றி இருக்கிறதுனால ஊறுகாய் வந்து கெட்டு போகாதுங்க. இது தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பார்க்கும் போதே எனக்கு வாய் ஊறுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.